அதாவது வந்து உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்ஸ்ல பிரச்சனை, உங்களுடைய மனைவி கிட்ட உங்களுக்கு அன்பு கிடைக்கலையா, உங்க கணவர் வந்து உங்களை ஒதுக்கி வச்சுட்டாரா, நீங்க சொல்ற சொல்லுக்கு வந்து மதிப்பு கொடுக்கல, நீங்க சொல்றத வந்து யாரும் எதுவுமே கேட்கல ஃபேமிலியில, ஏன் ஒரு சில சமயங்கள்ல வந்து அப்பா அம்மாவை கூட நம்மளை காயப்படுத்துறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க, அண்ணன் தம்பிகளுக்கு மட்டும் செய்யறாங்க, அக்கா தங்கச்சிக்கு செய்யறாங்க, எனக்கு மட்டும் ஒண்ணுமே செய்யலையே, அப்பா அம்மா கூட இப்படி பண்றாங்களே, மாமனார் மாமியார் கொடுமை தாங்க முடியல, எல்லாரும் வந்து என்னை வந்து பேசி பேசி காயப்படுத்துறாங்க, என்னால வந்து தாங்கிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னா, ஜென்ரலாவே ரிலேஷன்ஷிப்ஸ்ல பிரச்சனை அப்படின்னா சுக்ரன் ராகு, அப்புறம் வந்து சுக்ரன் கேது. சுக்ரன் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். சுக்ரன் பாதிக்கப்பட்டார் அப்படின்னா ரிலேஷன்ஷிப்ஸ்ல பிரச்சனை வரும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, எல்லா ரிலேஷன்ஷிப்ஸ்லையும் பிரச்சனை உருவாகும். அதே மாதிரி சந்திரன், சந்திரனும் வந்து ஒரு அன்பை வந்து ரிசீவ் பண்ற ஒரு கிரகம், அன்பை கொடுக்கிற கிரகம். ஸோ சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உருவாகும். அதே மாதிரி மற்றவங்க வந்து ஹர்ட் பண்றாங்க அப்படின்னா எட்டு கூடிய கிரகம் மூணுல இருந்தா, அதே மாதிரி எட்டு கூடிய கிரகம் ரெண்டுல இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். அதே மாதிரி ரெண்டு கூடிய கிரகம் எட்டுல இருந்தா, மூணு கூடிய கிரகம் எட்டுல இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். அதே மாதிரி செகண்ட் லார்டு வந்து சிக்ஸ் எயிட் டுவெல் ஹவுசஸ்ல இருந்தாலும் இந்த மாதிரி வந்து மற்றவங்களால அவச்சொல் வாங்கக்கூடிய நிலைமை உண்டாகும். அதே மாதிரி குரு வக்ரம் அந்த மாதிரி இருந்தாலும் வந்து மற்றவங்களால பிரச்சனைகள் உருவாகும். ஆல்ரெடி அந்த வீடியோ போட்டிருக்கேன், நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுக்குறேன், பாருங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நான் வந்து அனாதியா சுவாமி, நான் இப்படிதான் இருக்கணுமா, யாரோட அன்பும் எனக்கு கிடைக்காதா, நான் மட்டும் அதிகமான அன்பு கொடுக்குறேனே, எனக்கு வந்து எதுவுமே கிடைக்காதா, இப்படிதான் நான் வந்து ஆஹ் அவமானம் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில கிரக நிலைகள் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் உருவாக்கும். ஃபர்ஸ்ட் கவலைப்படாதீங்க, ஏன்னா இது வந்து கர்ம வினை. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு எளிய வழி நான் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கோமாதாவை பத்தி நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், அது வேணா பாருங்க, நான் அதையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்ப பாத்தீங்கன்னா கோமாதா அது வந்து பாத்தீங்கன்னா எல்லா தெய்வமும் இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசி. பசு ஒரு இடத்துல வந்து கத்துது, காலடி எடுத்து வைக்குது அப்படின்னா அந்த இடம் வந்து நல்ல வைப்ரேஷன்ஸ் அதுல கிடைக்கும். ஸோ நீங்க வந்து பசுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு வந்து நீங்க முடிவெடுத்துட்டீங்கன்னாவே இந்த மாதிரி பிரச்சனை வந்து சரியாயிரும். மற்றவங்க வந்து என்னை தேடி வரல அப்படின்னு நீங்க வந்து கவலைப்பட வேண்டியதில்லை.
பசுவை வந்து நீங்க வந்து பராமரிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். பதினாறு செல்வம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், சகல சம்பத்து கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். கிடைக்காது அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லா கடவுளுமே வந்து பசுவில் இருக்கு. பசு தான் வந்து குலமாதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா மகாபாரத போர்லேயே கிருஷ்ணரே சொல்லிட்டாரு, எனக்கு வந்து இந்த அர்ஜுனனை வழி நடத்துறதுக்கு உண்டான அந்த தெம்பு வந்து நான் வந்து பசுவை வந்து பூஜை பண்ணி தான், கோ பூஜை பண்ணி தான் எனக்கு வந்து அது கிடைச்சது அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. பாருங்க, பரமாத்மா கிருஷ்ணர், கிருஷ்ணரே வந்து நான் வந்து பசுவை கும்பிட்ட அப்புறம் தான் மகாபாரத போர்ல பாண்டவர்களுக்கு வெற்றி கனியை வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு வந்து கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லிட்டாரு. ஸோ பசுவை வந்து பராமரிக்கலாம். அதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பெரிய செலவே கிடையாதுங்க. யாராவது பக்கத்து வீட்டுக்காரர் வந்து ஒரு பசு மாடு வச்சிருக்காரு அப்படின்னா, பசு கண்ணுக்குட்டி வச்சிருக்காருன்னா அதுக்கு வந்து ரெண்டு வாழைப்பழம் கொடுங்க, ஒரு பிடி பச்சை புல் உங்க கையால எடுத்துட்டு போயிட்டு அது வாயில ஊட்டுங்க, அவ்வளவுதான். வேற என்ன கேக்குது அது உங்களுக்கு? ஒண்ணுமே கிடையாது. Very simple. இதை பண்ணீங்கன்னாவே போதும். அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் அஃபெக்ட் ஆகக்கூடிய கிரகம் எந்த வீட்டுல இருக்குன்னு பாருங்க. அந்த கிழமைகள்ல வந்து நீங்க வந்து பசுவுக்கு அந்த மாதிரி கொடுத்துட்டு பசுவை வந்து மூணு முறை வலம் வாங்க. அதே மாதிரி பசுவோட பின்புறத்தை வந்து தொட்டு கும்பிடுங்க உங்க கையால, கண்ணில் ஒத்திக்கோங்க. அதே மாதிரி பசுவோட காலடி மண் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து திருநீர் மாதிரி நீங்க நெத்தியில விட்டுக்கோங்க. இது வந்து இதை பண்ணிட்டு வாங்க, ஒரு டுவெல் வீக்ஸ் பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா பெஸ்டா இருக்கும். நார்மலா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் வந்து மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க, ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க. சாரி ஆடு, ஓகே மாடு, பசு மாடு மேய்ப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்திருப்பாங்க. அந்த காலகட்டங்கள்ல வந்து அது வந்து ஒரு புண்ணியக்காரம்னு சொல்லலாம். அந்த சாப்பாட்டு முறைகள்லாம் நல்லா இருக்கும், அதனால வந்து ஆயில் அதிகமா இருக்கும். இப்போ வந்து கெமிக்கல் ஃபுட்டு இருந்தாலும் வந்து பசுமாடு வந்து உங்களுடைய ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இதெல்லாம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து உறுதியா சொல்லலாம். ஸோ நீங்க பசுவை வழிபட்டீங்க, பசுவை வந்து பராமரிக்கிறீங்க அப்படின்னா பசு உங்கள் குலத்தை காக்கும். உங்களை மட்டும் இல்லை, உங்களுடைய குலத்தை காக்கும், உங்களுடைய வம்சாவழியா இருக்கக்கூடிய சாபங்களை நீக்கும். மெயினா அந்த ராகு கேது பிடியில வந்து அவஸ்தைப்படுறவங்க, சனி பகவானோட பிடியில வந்து அவஸ்தைப்படுறவங்க, ஆஹ் இதெல்லாம் வந்து பசு வந்து அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யும். பசு வந்து பெண் இல்லைங்களா, பெண் கிரகம், சுக்கிரனை வலுப்படுத்தும். சந்திரன் சந்திரனை வலுப்படுத்தும். மகாலட்சுமி தான் பசு, ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய பசு அப்படின்னு சொல்லிடலாம்.
நான் வந்து நீங்க இந்த கோமாதா போட்டோ வச்சு வீட்டுல பூஜை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதுல பாருங்க எந்தெந்த தெய்வம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து இமேஜஸ் போட்டிருப்பாங்க. அது வந்து நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் பசு வந்து அவ்வளோ மகத்துவம். இன்னொரு விஷயம், பசுவை கஷ்டப்படுத்துனீங்க அப்படின்னா அதுக்கு பரிகாரமே கிடையாது. அதனால வந்து பசுவை நல்லா பாத்துக்குங்க. முடிஞ்சா ஒரு நாட்டு பசுமாடு உங்களால முடிஞ்சா இடம் இருந்தது அப்படின்னா அதை வாங்கி எடுத்துட்டு வந்து வீட்டுல அதை வந்து அன்பா பாத்துக்குங்க. அதுக்கு வந்து சாப்பாடு நல்லா கொடுங்க, நல்லா தீவனம் கொடுங்க, வேலை வேலைக்கு தண்ணி வைங்க. இந்த கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சாப்பாடுல இருந்து இறக்கி அந்த வடிகட்டின தண்ணி இருக்கு இல்லைங்களா, சாதத்துல இருந்து வடிக்கிறீங்களா, அந்த தண்ணி வந்து அதுக்கு வந்து நீரா கொடுக்கலாம். நார்மலான நீரே கொடுக்கலாம். தவிடு போடலாம், புண்ணாக்கு தீவனம் எது வந்தாலும் போடலாம். அது வந்து ஹெல்த்தியா அதை வந்து பார்த்துனீங்க அப்படின்னா அது வந்து வாழ்த்திருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா நல்லது நடக்கும். அதனால வந்து பசுவை பராமரிச்சிங்க அப்படின்னா எந்த கிரகத்துக்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, எந்த பரிகாரம் நீங்க பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுவே உங்களை ஆட்டோமேட்டிக்கா உங்களை காப்பாத்திரும். ஏன்னா வந்து அனைத்து தெய்வங்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் அனைத்து தெய்வங்களும் பசு மா மாடு மேலேயே குடியிருக்கு. முப்பத்து முக்கோடி தேவர்களும் பசுமாட்டு மேல குடியிருக்காங்க அப்படின்றது உண்மையான ஐதீகம். கிருஷ்ணர் எப்படி பசுவை போற்றுனாரு அந்த யுகத்துல, எப்படி எல்லா பசுவையும் வந்து காப்பாத்தினாரு. கோ சேவா, கோ ரக்ஷா, கோ பூஜா, கோ தானா இதெல்லாம் சொல்றாங்க. இன்னும் ஒரு படி மேல கோ பசுமாட்டை வந்து நீங்க வந்து தானமா கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து எப்படி சொல்றதுன்னா எத்தனை ஜென்மா எடுத்தாலும் அந்த புண்ணியம் உங்க கூடயே இருக்கும், உங்க வம்சாவழிக்கும் அது இருக்கும். அதனால வந்து அது வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்க வந்து இங்க நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.